மாற்று சான்றிதழ் வேண்டி விண்ணப்பம் பெற்றோர் எழுதும் முறை. அனுப்புனர் அ. முருகன், 55, கங்கை தெரு, விருதுநகர். பெறுநர் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள், பெரியார் மேல்நிலைப் பள்ளி, விருதுநகர். மதிப்பிற்குரிய அம்மா. பொருள்: மாற்று சான்றிதழ் வேண்டி விண்ணப்பம். வணக்கம். எனது மகள் மு. தேவி தங்கள் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கிறாள். எனது பணியிடம் திருச்சிக்கு மாற்றப்பட்டுள்ளதால் எனது மகளின் பள்ளியை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தயவு கூர்ந்து எனது மகளின் மாற்றுச் சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கள் உண்மையுள்ள முருகன், விருதுநகர், 10/5/2024.